முன்னொரு காலத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் வேதங்களின் ஆழமான உண்மைகளை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அம்மையார் அவற்றை கவனமாக கேட்காமல் இருந்ததால் இறைவன் கோபமடைந்து, நீ உண்மை பொருளை அறிய விருப்பம் காட்டவில்லை, ஆகவே நீ மண்ணுலகில் மீனவர் மகளாகப் பிறந்து வாழ வேண்டும் என்று சபித்தார். அம்மை நடுங்கி அழுதாள். எனது கணவரே, நான் உம்மை விட்டு ஒரு கணமும் பிரிய இயலாது. அப்படி பிரிந்திருப்பேன் என நினைக்கவே முடியாது. அதற்கு சிவபெருமான், சாபத்தை மாற்ற இயலாது. நீ மீனவர் குலத்தில் பிறந்த பின் நானே வந்து உன்னை மணந்து உன் சாபத்தை நீக்குவேன் என்று ஆறுதல் படுத்தினார். இந்த நிகழ்வை பார்த்த முருகனும் விநாயகரும், இது எல்லாம் வேதங்களால் தான் நடந்தது என்று கோபமடைந்து அருகில் இருந்த வேதங்களை பறித்து கடலில் எறிந்துவிட்டனர். இதைக் கண்டு சிவபெருமான் கோபமடைந்தார். பிள்ளைகளை சபிக்க மனம் வரவில்லை. ஆனால் காவலனாக இருந்த நந்திதேவனை நோக்கி, நீ கவனமாக இருக்காமல் விட்டதால் இப்படி நடந்தது. ஆகவே கடலில் சுறாமீனாக பிறந்து எரியப்பட்ட வேதங்களை சுமந்து திரிய வேண்டும் என்று சபித்தார். சாபத்தின் விளைவாக பார்வதி தேவி பாண்டிய நாட்டின் மீனவர் தலைவரின் மகளாக பிறந்தாள். நந்திதேவன் கடலில் ஒரு பெரிய சுறாமீனாக மாறி வேதங்களை காத்து வந்தான். அந்தச் சுறாமீன் கடலில் அலைந்து வலை வீசும் மீனவர்களுக்கு பல இடுக்கண் செய்தது. படகுகளை இயக்க முடியாமல் வலைகள் கிழிந்து போக மீனவர்களுக்கு பெரும் துயரம் நிலவியது. மீனவ தலைவன் கவலையடைந்து இவ்வாறு அறிவித்தான். இந்த சுறாமீனை யார் பிடிக்கிறார்களோ அவருக்கே என் மகளை மணம் செய்து கொடுப்பேன் என்றார். அப்பொழுது சிவபெருமான் மீனவர் வேடத்தில் வந்து வலிமையுடன் வலை வீசி யாராலும் பிடிக்க முடியாத அந்த சுறாமீனை ஒரே வீச்சில் பிடித்துக் கொன்றார். மீனவ தலைவன் மகிழ்ந்து தனது மகளை அந்த இளைஞனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். உடனே சிவபெருமான் தன்னுடைய உண்மை உருவத்தில் காட்சி தந்து பார்வதி தேவிக்கும் நந்திக்கும் கிடைத்த சாபத்தை நீக்கினார். மேலும் இது போன்ற வீடியோக்கள் காண Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.